அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, தோல்வி வந்துடுச்சுன்னா பலர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? நீ அப்படி நினைக்க மாட்ட. ஏன்னா நீ என்னுடைய அன்பு பிள்ளை. துவண்டு போகிறாங்க, துவண்டு போகிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன் உனக்கு, தோல்வி அப்படிங்கிறது முடிவு இல்லை. அது ஒரு ஒரு பயணம்தான், அது ஒரு தொடக்கம்தான். ஒரு சின்ன சின்ன ஒரு தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த கசப்பான அனுபவத்திலிருந்து ஒரு நல்ல வெற்றியினுடைய அந்த சுவை நீ சுவைக்க முடியும். வாழ்க்கையில் தோல்வி வந்தது அப்படின்னா நாம் இதோட முடிஞ்சு விட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க சில பக்தர்கள். அதல்ல, நாம் இன்னும் இன்னும் ஆழமாக கற்றுக்கணும், ஆழமாக கற்றுக்கிட்டு நல்ல உயரமாக வளரணும், வளர்ந்து வர்றோம் அப்படின்னு நினைக்கணும். அதுக்கான ஒரு அடையாளம் தான் தோல்வி உனக்கு வந்ததுக்கு காரணம். சாயப்பாவுடைய அருளால் வரக்கூடிய ஒவ்வொரு சோதனையும் ஒரு பாடம்தான் அப்படின்னு நீ நினைக்கணும். அந்த பாடம்தான் உன்னைய ஒரு தனித்துவமான ஒரு மனிதனாக வடிவமைக்குது அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் சில பயணங்களில் நீ நினைச்ச இடத்துல நிலைக்க முடியாது, வளர முடியாது. ஆனால் திசை மாறி செல்லக்கூடிய அந்த பயணம்தான் அனுபவம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு ஆசானை உனக்கு அறிமுகப்படுத்துது. வாழ்க்கையில் தோல்வி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா உன்னால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு பொருள் இல்லை. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். அது உன்னைய வெற்றி அப்படிங்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போகுது அப்படின்னு தான் அதுக்கு பொருள். வழியில் உன்னை செதுக்கி சிலையாக மாற்றி உன்னை சீராக ஆக்கி நல்ல ஒரு உயர்வான ஒரு பொருளாக, உயர்வான ஒரு வெற்றிக்கு மாற்றுறது அப்படிங்கிறது தான் அதுக்கான ஒரு வழி. உலகத்தில் உலகத்தில் வெற்றி பெற்ற எல்லாரும், ஒவ்வொரு மனிதனும் தோல்வியை சந்திக்காமல் வரலை அப்படிங்கிறத மட்டும் நீ புரிஞ்சுக்கணும். ஆனால் அவங்கெல்லாம் துவண்டு போயிட்டாங்களா? அவங்கெல்லாம் சோர்ந்து போயிட்டாங்களா? செத்து போயிட்டாங்களா? அவங்க என்னுடைய நம்பிக்கையோட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, போராடிக்கிட்டு வந்தாங்க. அதனால் வெற்றியினுடைய உயரத்தில் நிற்கிறாங்க. அதை சமாளித்து முன்னுக்கு வந்தாங்க. அதுவே அவங்களுடைய உயர்வினுடைய அந்த உச்சிக்கு போனதுக்கான காரணம். அதுதான் அவங்கள அவங்கள அங்கே கொண்டு போய் சேர்த்துச்சு. அவங்க வெற்றி பெற்றார்கள் அப்படின்னா மூணு மந்திரம் இருக்குது மொத்தம். நான் அப்பா சொல்கிறேன், மூணு மந்திரம் மூணு மந்திரம். ஒன்று வைராகியம், என்ன டிட்டாச்மெண்ட். அடுத்து விடாமுயற்சி, என்ன பெர்சர்வன்ஸ். அடுத்து தொடர்ந்த கன்சிஸ்டன்சியாக அந்த எஃபர்ட், உழைப்பு, தொடர்ந்த உழைப்பு. இந்த மூணும் உனக்கு இருந்துச்சுன்னா என்னுடைய அருளால் நீயும் கூட அந்த உச்சிக்கு போக முடியும், அந்த வெற்றியினுடைய ருசியை சுவைக்க முடியும். சோதனைகள்லாம் உன்னைய சிதைக்க வந்த ஒரு பொருள் அல்ல, செதுக்க வந்தது அப்படின்னு நினச்சிக்கோ. அதையெல்லாம் நம்பிக்கையோட நீ எதிர்த்து போராடினா உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அந்த கைவண்ணத்தில் என்னுடைய கற்பனையும் உன்னுடைய கற்பனையும் சேர்ந்து ஒரு சாதனை அப்படிங்கிற கற்பனை வரும், கண்டிப்பாக வரும். நல்லா இருப்ப. என் பிள்ளை இல்லையா நீ? என்னுடைய செல்ல பிள்ளை இல்லையா நீ? நம்புற என்ன நம்புற, சாயப்பா எனக்கு எல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு நம்புற இல்லையா? ஆகையினால உன்னை ஒரு காலும் கைவிட மாட்டேன். உன்னோட நான் வந்துக்கிட்டே இருப்பேன், நீ வென்றுக்கிட்டே இருப்ப, வென்றுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.